அன்புக்குரிய TNPSC போட்டித் தேர்வர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two mains result நேற்று முன்தினம் TNPSC பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அது குறித்த காணொளி தான் இது. இதுக்கு முன்னாடி கடந்த வாரம் group two A mains result publish பண்ணியிருந்தாங்க. அது குறித்து ஒரு காணொளி நம்ம போட்டிருந்தோம். அதில் வந்துட்டு சேஃப் கம்யூனல் ரேங்க் ஜோன் என்ன, அது எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ஒரு காணொளி பதிவிட்டிருந்தேன். அதனோட தொடர்ச்சி தான் இது. இந்த காணொலியில் வந்துட்டு குரூப் டூ சர்வீஸில் அந்த ஐநூற்றி முப்பத்தி நாலு போஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஐநூற்றி முப்பத்தி நாலு போஸ்ட்டில் ஒருத்தருக்கு எந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் பணி கிடைக்கும், என்ன பணி கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்காதா, ஸோ எப்படி அதனுடைய கட் ஆஃப் வந்து எந்த லெவலுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பற்றின காணொலி தான் இது. போன group two A mains result வந்தப்போ நம்ம பதிவிட்டிருந்த அந்த காணொலியில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, ஜஸ்ட் அந்த வெர்டிக்கல் ரிசர்வேஷனை மட்டும் கணக்கில் கொண்டு நம்ம எந்த ரேங்க் வரைக்கும் இருந்தால் சேஃப் கம்யூனல் ரேங்க் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஆனால் இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்டிஎம்மையும் இன்க்ளூட் பண்ணி, ஏன்னா பிஎஸ்டிஎம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ரோல் ப்ளே பண்ண போகுதுங்க இந்த கவுன்சிலிங்லேயும். இன்னும் சொல்ல போனோம்னா ஒவ்வொரு ஆண்டும் பிஎஸ்டிஎம் ஹோல்டர்ஸ்னுடைய எண்ணிக்கை, பிஎஸ்டிஎம் த சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே போயிட்டுருக்குது. ஸோ அப்படி இருந்தும் கூட இந்த ஆண்டும் நடக்கவிருக்கின்ற குரூப் டூ கவுன்சிலிங்கில் வந்து பிஎஸ்டிஎம் ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு ரோலை ப்ளே பண்ண போகுது. ஸோ அப்போது அந்த பிஎஸ்டிஎம்மையும் இன்க்ளூட் பண்ணோம்னா ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து துல்லியமாக எந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் பணி கிடைக்கும் அப்படிங்கிறத கணிக்க முடியும். ஸோ அப்போது இந்த காணொலியில் வந்து பிஎஸ்டிஎம் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்டையும் இன்க்ளூட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த அனாலிசிஸை நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேங்க. ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிவந்திருக்கிற இந்த குரூப் டூ மெயின்ஸ் ரிசல்ட், இந்த ரிசல்ட்டில் வந்துட்டு இந்த எப்படி இப்போ இந்த ரிசல்ட் எப்படி வந்திருக்கு உங்களுக்கு, communal rank, then overall rank, then அவங்களோட மதிப்பெண், பேப்பர் எப்படி வேல்யூவேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இன்னும் துல்லியமாக கணிக்கிறதுக்காக ப பணிக்கான கம்யூனல் ரேங்க் எது, பணிக்கான சேஃப் ஜோன் எது அப்படிங்கிறத துல்லியமாக கணிப்பதற்காக டேட்டா கலெக்ட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணி உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் ரெடி பண்ணியிருக்குங்க. அந்த கூகுள் ஃபார்ம்னுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற அன்பான போட்டித் தேர்வர்களை, இந்த குரூப் டூ மெயின்ஸை எழுதினவங்க, குறிப்பாக டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸை எழுதின அத்தனை பேருமே அந்த கூகுள் ஃபார்மை கொஞ்சம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அதில் வந்துட்டு உங்களுக்கு அடிப்படையான தகவல்கள் மட்டும்தான் நம்ம கேட்டிருக்கிறோம். அதில் வந்துட்டு உங்களுடைய பேரை கூட கேட்கல, உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்கள் ஃபோட்டோ எதுவுமே கேட்கல. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டில் என்னென்ன தகவல்கள் இருக்குமோ, அதாவது ரோல் நம்பர், தென் அதுக்கப்புறம் வந்துட்டு மார்க் எவ்வளவு, பேப்பர் டூவில் மார்க் எவ்வளவு, தென் அதுக்கப்புறம் வந்துட்டு கம்யூனல் ரேங்க் என்ன, ஓவரால் ரேங்க் என்ன, பிஎஸ்டிஎம் இருந்ததுன்னா பிஎஸ்டிஎம்னுடைய இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த தகவல் இருக்கும் இல்லைங்களா? அந்த தகவல்களோடு சேர்த்து இன்னும் இரண்டு மூணு தகவல்கள், அதாவது எக்ஸாம் சென்டர் எங்கே, தமிழ் மீடியமில் எழுதியிருக்கீங்களா, இங்கிலீஷ் மீடியமில் எழுதியிருக்கீங்களா, இவ்வளோதாங்க அந்த கூகுள் ஃபார்மில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த சர்வேயினுடைய நோக்கம், இந்த ஆய்வினுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் துல்லியமாக ஒருவருக்கு பணி கிடைக்குமா கிடைக்காதா, அப்படியே அவருக்கு பணி கிடைத்தாலும் எந்த பணி கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. அடுத்தது இன் பொதுவாக TNPSC டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸ் எது எதுலெல்லாம் எதெல்லாம் இருக்கோ அதிலெல்லாம் ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. என்னன்னா, தமிழ் வழியில் எழுதுகிறவங்களுக்கு மதிப்பெண்கள் குறைச்சி போடுறாங்க, ஆங்கில வழியில் எழுதுகிறவங்களுக்கு அதிகமான மதிப்பெண் போ போடுறாங்க அப்படிங்கிற ஒரு தொடர் குற்றச்சாட்டு TNPSC பேப்பர் எவாலுவேஷன் மெத்தட் மேலே இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்குதுங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளியர் கட்டாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்கிறதுக்காக, அதை வந்துட்டு சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே உங்களுக்கு அந்த கூகுள் ஃபார்மில் வந்து நீங்கள் இந்த மெயின் எக்ஸாமினேஷனை தமிழ் வழியில் எழுதுனீங்களா ஆங்கில வழியில் எழுதுனீங்களா அப்படிங்கிற அந்த தகவலும் கேட்டுக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த கூகுள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. இந்த தரவுகள், இந்த சேகரிக்கப்படும் இந்த தரவுகள் ஆய்வுக்காக மட்டுமே, அகாடமியினுடைய ரிசல்ட்டை கிளைம் பண்ணுவதற்காக அல்ல. SATHYA IAS அகாடமியில் படிக்காமல் வேறு பயிற்சி மையத்தில் படித்து வெற்றி பெற்ற அந்த வெற்றியாளர்களினுடைய அந்த ரிசல்ட்டை நாங்கள் கிளைம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற உறுதிமொழியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதனால் வந்துட்டு தயவு செஞ்சு அந்த கூகுள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்க. யூடியூப் வீடியோ போட்டதுக்கப்புறம் அதில் வந்து என்னோடய மார்க் இவ்வளவு, என்னோடய கம்யூனல் ரேங்க் இவ்வளவு, என்னோடய ஓவரால் ரேங்க் எவ்வளவு, எனக்கு பிஎஸ்டிஎம் இருக்குது இல்லை, எனக்கு பணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏகப்பட்ட பேர் கமெண்ட்டில் வந்து போடுறீங்க. ஸோ அதில் வந்துட்டு நம்ம நம்மளால் வந்து சில நேரங்களில் துல்லியமாக வந்து கணிச்சு சொல்ல முடியறதில்ல, அதில் தவறுகள் வருது. ஸோ மிக துல்லியமாக, மிக நெருக்கமாக, உண்மைக்கு மிக நெருக்கமாக ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும் அப்படின்னா பெருவாரியான தரவுகள் தேவைப்படுது. ஸோ அதன் அந்த தரவுகளை சேகரிக்கும் நோக்கத்தில் தான் இந்த கூகுள் ஃபார்மை உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. டூ மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அந்த கூகுள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்கள். குறிப்பாக தமிழ் வழியில் எழுதுகிறவர்களுக்கு வழங்கப்படுகின்ற மதிப்பெண்களில் உங்களுக்கு ஒரு ஓர வஞ்சனை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மிக துல்லியமாக நிறுவ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை கேட்டிருக்குதுங்க. அதனால் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். திரும்பவும் சொல்கிறேன், எங்கள் அகாடமியில் படிக்காத, SATHYA IAS அகாடமியில் படிக்காத மாணவர்களுடைய வெற்றியை நாங்கள் கோரப்போவது இல்லை.
கோரவும் மாட்டோம். ஓகே, இப்போது இந்த கூகுள் ஃபார்ம் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த வெளிவிட்டு வெளிவிடப்பட்டுள்ள இந்த குரூப் டூ முதன்மை தேர்வு எழுத்து தேர்வு முடிவில் வந்து SATHYA IAS ACADEMY மாணவர்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேஃப் ரேங்க் ஜோனில் வெற்றி பெற்று உள்ளார்கள் என்பதை உங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் எங்களுடைய மாணவர் திரு தமிழரசன் அவர்கள் தமிழக அளவில் வந்து கம்யூனல் ரேங்க் எயித் ரேங்க் எடுத்திருக்காரு. தென் அதே மாதிரி group two A mains result வந்துச்சு இல்லைங்களா, அப்ஜெக்டிவ் எக்ஸாம், அதில் வந்து SATHYA IAS ACADEMY மாணவர்கள் எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேஃப் ரேங்க் ஜோன் எடுத்திருக்காங்க. அதில் ஷிப்பா கவு கௌசிகா அப்படிங்கிற SATHYA IAS ACADEMY மாணவி தமிழக அளவில் வந்து பதினைந்தாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. கம்யூனல் ரேங்க் கம்யூனல் ரேங்க் பதினஞ்சாவது ரேங்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரூப் டூ சர்வீசஸ்னுடைய இந்த சர்வீஸ் ப்ரிடிக்ஷன் இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு பாருங்கள். மொத்தமாக ஐநூற்றி முப்பத்தி நாலு போஸ்ட் இருக்குதுங்க. அந்த ஐநூற்றி முப்பத்தி நாலு போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு போஸ்ட் வந்து பிஎஸ்டிஎம்முக்கு போகுது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த காணொலியில் வந்துட்டு பிஎஸ்டிஎம்மையும் இன்க்ளூட் பண்ணி இந்த ஆய்வை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நூற்றி ஏழு போஸ்ட் கம்யூனல் போஸ்ட் இருக்குதுங்க. ரெட் கலரில் ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கு பாருங்கள். ஐநூற்றி முப்பத்தி நாலில் உங்களுக்கு இருபது பர்சன்ட் பிஎஸ்டிஎம் போட்டிங்கன்னா நூற்றி ஏழு போஸ்ட் வருது. ஓகே, இதில் உங்களுக்கு ஜென்ரல் டர்ன் எவ்வளவு, B C, B S, B C M, M B C, S C, S C A எல்லாமே போட்டிருக்குது பாருங்கள். அதில் ஜென்ரல் டர்னில் பாருங்கள் நூற்றி அறுபத்தி ஆறு காலி பணியிடங்கள் இருக்குது. அந்த நூற்றி அறுபத்தி அறுபத்தாறு காலி பணியிடங்களில் பிசி கேண்டிடேட்டும் உள்ளே போவாங்க, பிசிஎம்மும் போவாங்க, எம்பிசி எல்லாருமே உள்ளே போவாங்க. ஓகே, ஸோ அப்போது ஒவ்வொரு க கம்யூனிட்டிலிருந்து தோராயமாக எவ்வளவு விழுக்காடு உள்ளே போவாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற டேபிளில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு அதாவது G T one sixty six vacancy split up இந்த டேபிளில் பாருங்கள். முதல் காலம் கேட்டகரி, இரண்டாவது காலம் பர்சன்டேஜ். அந்த பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வந்துட்டு நாற்பது விழுக்காடு இந்த நூற்றி அறுபத்தாறில் போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. எம்பிசி வந்துட்டு முப்பத்தஞ்சு விழுக்காடு இந்த நூற்றி அறுபத்தாறில் போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த நாற்பது விழுக்காடு, இந்த முப்பத்தஞ்சு விழுக்காடு, இந்த பதினஞ்சு விழுக்காடு, இது எல்லாமே எதை அடிப்படையில் கொடுத்துருக்காங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு group two A mains result வந்த காணொலியில் தெளிவாக கொடுத்துருக்கிறேன். ஓகேலா, இது எந்த அடிப்படையில் முடிவு பண்ணியிருக்குன்னா கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக, கடந்த இருபது ஆண்டு காலமாக ஒவ்வொரு TNPSC ரெக்ரூட்மெண்ட்லேயும் உங்களுக்கு தோராயமாக ஜென்ரல் டர்னில் பொது பிரிவில் எத்தனை பேர் போவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்திருக்குங்க. சில நேரங்களில் பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் உள்ள போயிருக்காங்க, நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் உள்ள போயிருக்காங்க. அதே மாதிரி எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், முப்பத்தெட்டு பர்சன்டேஜ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு ஆறு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஃப்ளக்சுவேஷன் முன்ன பின்ன இருக்கும். ஸோ அதை அதை அந்த பழைய டேட்டா எல்லாம் வச்சு அதில் ஜென்ரலைஸ் பண்ணி பொதுப்படை பொ பொதுமைப்படுத்தி உங்களுக்கு பிசியிலிருந்து நாற்பது விழுக்காடு போவாங்க ஜென்ரல் டர்னுக்கு, எம்பிசியிலிருந்து முப்பத்தஞ்சு விழுக்காடு போவாங்க, எஸ்சியிலிருந்து பதினஞ்சு விழுக்காடு போவாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துருக்குதுங்க. ஓகே, அப்போது நூற்றி அறுபத்தி ஆறு பொது பிரிவில் உள்ள காலி பணியிடங்களுக்கு பிசியிலிருந்து எத்தனை பேர் போவாங்க அப்படின்னா அறுபத்தி ஆறு பேர் போவாங்க, நாற்பது பர்சன்டேஜ் போனீங்கன்னா. ஓகே, அதே மாதிரி பிசிஎம்லேருந்து எட்டு பேர் போவாங்க தோராயமாக. அது பத்தாவும் ஆகலாம், அஞ்சாவும் ஆகலாம், இது வந்து முன்ன பின்ன இருக்கும். ஓகே, அடுத்தது பி எம்பிசியிலிருந்து உங்களுக்கு வந்துட்டு முப்பத்தஞ்சு விழுக்காடு அப்படின்னா ஐம்பத்தெட்டு கேண்டிடேட்ஸ், எம்பிசி கேண்டிடேட்ஸு பொது பிரிவில் பணி நியமனம் பெற்று செல்வார்கள். இப்படி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி எல்லாத்துக்கும் போட்டிருக்கு. அப்போது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்னில் இருக்கிற வேகன்சிஸ் நூற்றி அறுபத்தாறு. அப்போ அந்த ஜென்ரல் டர்னில் இருக்கிற வேகன்சிஸ் நூற்றி அறுபத்தாறுனா அதில் வந்து பிஎஸ்டிஎம் எவ்வளவு அப்படின்னு பக்கத்து காலத்திலேயே போட்டிருக்கிற பாருங்க. முப்பத்தி மூணு வேகன்சிஸ் வருதுங்க, முப்பத்தி மூணு காலி பணியிடங்கள். அந்த முப்பத்தி மூணு காலி பணியிடங்களில் பிசி எவ்வளவு போவாங்க? அதே நாற்பது பர்சன்ட் போட்டோம்னா பதிமூணு, பிசிஎம்ல ரெண்டு பேர், எம்பிசியில் பன்னெண்டு பேருக்கு வாய்ப்பு இருக்குது, எஸ்சியில் அஞ்சு பேருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது உங்களுக்கு அந்த ஜென்ரல் டர்னில் இருக்கக்கூடிய பொதுப்பிரிவில் இருக்கக்கூடிய நூற்றி அறுபத்தாறு காலி பணியிடங்களுக்கு இந்த நூற்றி அறுபத்தி ஆறில் முப்பத்தி மூணு இன்க்ளூசிவ், எக்ஸ்க்ளூசிவ் இல்லை, இன்க்ளூசிவ். இந்த நூற்றி அறுபத்தாறில் இந்த முப்பத்தி மூணு பேர் உள்ளடங்கி உள்ளார்கள். ஓகேலா? ஸோ ஓகே, இப்போ நம்ம அடுத்த கட்ட ஆய்வை பாருங்க. எந்த கம்யூனல் தரவரிசை வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இதில் சர்வீஸ் கிடைக்கும், அதுதான் இந்த காணொலியினுடைய முக்கியமான சாராம்சம்ங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ இங்கே பாருங்கள், உங்களுக்கு safe approximate safe communal rank zone for group two services. ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், ஜென்ரல் டர்ன். ஜென்ரல் டர்னில் பிஎஸ்டிஎம் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம், முப்பத்தி மூணு வேகன்சிஸ் இருக்குது. ஓகே, இப்போது அந்த முப்பத்தி மூணு வேகன்சிஸும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் நூற்றி அறுபத்தாறுலேருந்து வெளியே இருக்கா அப்படின்னா கிடையாது. அந்த நூற்றி அறுபத்தாறுக்குள்ளே தான் முப்பத்தி மூணு இருக்குது. அதனால் இந்த மூணாவது காலத்தில் உங்களுக்கு one sixty six which includes P S T M thirty three. So அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்னில் இருக்க ஜென்ரல் டர்னில் உங்களுக்கு ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு இருக்கிறவங்க வரைக்கும் அவங்க ஜென்ரல் டர்ன்லேயே போயிடுவாங்க, பொது பிரிவுலேயே பணியை தேர்ந்தெடுத்துருவாங்க. ஓகேங்களா? அடுத்த காலம் பாருங்கள், communal rank with special category, general P S T M இல்லாத ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்குது இல்லைங்களா? டிஸ்டிடியூட் விடோவாக இருக்கலாம், ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கலாம். அந்த ஃபிசிக்கலி சேலஞ்சிலேயே எவ்வளவோ கேட்டகரிஸ் இருக்குது உங்களுக்கு. விசுவலி இம்பேர்டு, லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டி, ஓகேங்களா, ஹேரிங் இம்பேர்டு, ஓகேங்களா, இப்படி எவ்வளவோ இருக்குது. ஸோ அப்படி இருந்ததுன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு போட்டிருக்குது. அதுவும் ப்ளஸ் பிஎஸ்டிஎம்மும் இருந்துச்சுன்னா இப்போ ஒருத்தர் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டு, அவருக்கு பிஎஸ்டிஎம்மும் இருக்குது. அப்படின்னா அவருக்கு எது வரைக்கும் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரேங்க் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சரி, ஓகே. அடுத்தது பாருங்கள் பிசி. இப்போ பிசியில் உங்களுக்கு மொத்த வேக்கன்சிஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த வேக்கன்சிஸ் வந்து உங்களுக்கு நூற்றி நாற்பத்தோரு வேக்கன்சிஸ் இருக்குது. அப்போது அந்த நூற்றி நாற்பத்தோரு வேக்கன்சிஸில் பிஎஸ்டிஎம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ அப்போது நூற்றி நாற்பத்தி ஒன்று அந்த நூற்றி நாற்பத்தோரு வேக்கன்சிஸ் ப்ளஸ் இந்த அறுபத்தாறு, இந்த அறுபத்தாறு என்னன்னா ஜி ஜென்ரல் டர்னில் போகிற பிசிஸ் ஒரு அறுபத்தாறு பேர் அதில் போவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த நூற்றி நாற்பத்தொன்று ப்ளஸ் அறுபத்தாறு, அப்போது மொத்தமாக வந்து இரநூத்தி ஏழுங்க. ஓகே, அதை அப்படியே ரவுண்ட் ஆஃப் பண்ணி பாசிட்டிவாக ரவுண்ட் ஆஃப் பண்ணி இரநூத்தி ஐம்பது வச்சுருக்கு. ஏன் இரநூத்தி ஐம்பது வச்சுருக்கு அப்படிங்கிறதுக்கும் ஏன் பாசிட்டிவாக ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு குரூப் டூ ஏ மெயின்ஸ் போட்ட வீடியோவில் அந்த காரணங்களை சொல்லியிருக்கேன். திரும்பவும் ஒரு தடவை சொல்லிடுறேன், எதற்காக அப்படி ரவுண்ட் ஆஃப் பண்ணி டூ ஃபிஃப்டின்னு வச்சுருக்குதுன்னா, இப்போ தான் group one கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் சில பேர் பணி நியமனம் பெற்று அதில் சென்றிருக்கலாம். கண்டிப்பாக அதில் போனவங்க இதில் இதுக்கு வர போகிறாங்க. ஓகே, அல்லது போன குரூப் டூவில் பணி நியமனம் பெற்று தற்போது பணிபுரிந்து கொண்டிருப்பவர்கள் அதை விட ஒரு நல்ல பணி கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இந்த குரூப் டூவுக்கும் அப்பீர் ஆயிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து போன போன சென்ற முறை கிடைத்த பணியிடத்தை விட அதை விட ஒரு பெட்டர் பணியிடம் இதில் கிடைக்காதுங்கிற ஒரு சூழ்நிலையினால, அல்லது அதை விட கீழான பணியிடம் தான் கிடைக்குங்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்க அந்த சீனியாரிட்டியை விட்டுட்டெல்லாம் இதுக்கு வரமாட்டாங்க இல்லைங்களா? அப்போது இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அந்த இரநூத்தி ஏழை இரநூத்தி ஐம்பதுன்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேங்க. சரி, ஓகே. இப்போ பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா, இப்போ பிஎஸ்டிஎம்ல எத்தனை இருக்குது? பிசிக்கு இருபத்தி ஆறு இருக்குதுங்க. அப்போது இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் இருபத்தாறு, அப்போ இரநூத்தி எழுபத்தாறு. அப்போது ஒரு பிசி கேண்டிடேட்டு கம்யூனல் ரேங்க்கு இரநூத்தி எழுபத்தாறு வரைக்கும் இருந்துச்சுன்னா, பிஎஸ்டிஎம்மும் இருந்துச்சுன்னா அவருக்கு பணி கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுவும் முந்நூறு வரைக்கும் போகலாம், முந்நூறு வரைக்கும் போகலாம். இரநூத்தி எழுபத்தாறுலேருந்து இன்னொரு இருபத்தஞ்சு. அதுக்கான காரணத்தை தான் இப்போ நான் சொன்னேன். ஓகே, இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலாவது காலம் பாருங்கள். நாலாவது காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது பிஎஸ்டிஎம் இருக்குது, ப்ளஸ் ஸ்பெஷல் கேட்டகரியும் இருக்குது. அல்லது எனக்கு பிஎஸ்டிஎம் இல்லை, ஆனால் ஸ்பெஷல் கேட்டகரியில் வர்றேன், அதாவது நான் ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஆனால் என்கிட்ட பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா அவருக்கு இது வரைக்கும் போகும்னா அதே த்ரீ ஹண்ட்ரட் ரேங்க் வரைக்கும் போகும். பிஎஸ்டிஎம் இருந்தால் அப்போது அவருக்கு கம்யூனல் ரேங்க் ஐநூறு இருந்தால் கூட, இது எல்லாம் சும்மா ஒரு அப்ராக்சிமேட், ஒவ்வொரு வருடமும் இந்த டேட்டா அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதன் மூலம் கிடைச்ச ஒரு எக்ஸ்போஷர் அந்த லெவலை வச்சு தான் உங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த கம்யூனல் ரேங்க்குங்கிற இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பிசி கேண்டிடேட் வித்தவுட் பிஎஸ்டிஎம் அப்படின்னா அவர் எது வரைக்கும் சேஃப், வித் பிஎஸ்டிஎம்னா அவர் எது வரைக்கும் சேஃப். அடுத்த காலத்தில் உங்களுக்கு பிஎஸ்டிஎம் இல்லாமல் வெறும் அதர் ஸ்பெஷல் கேட்டகரிஸ் இருந்ததுன்னா எந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் சேஃப். அந்த அதர் ஸ்பெஷல் கேட்டகரிஸில் வந்தும் கூடவே பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டும் வந்து இருந்தால் அப்போ எவ்வளோ கம்யூனல் ரேங்க் வரைக்கும் சேஃப். இதுதாங்க, இப்படி தாங்க இந்த டேபிளை ஒவ்வொரு கேட்டகரிக்கும் போட்டிருக்கிறேன். வேணா மறுபடியும் ஒரு எக்ஸாம்பிள் எம்பிசி பாருங்களேன். இப்போ எம்பிசிக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு போஸ்ட் பிஎஸ்டிஎம்ல இருக்குதுங்க. ஓகேவா? எம்பிசியில் மொத்த காலி பணியிடங்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நூற்றி ஏழு காலி பணியிடங்கள் இருக்குது. அப்போது நூற்றி ஏழு காலி பணியிடங்கள் உங்களுக்கு ப்ளஸ் ஐம்பத்தெட்டு பணியிடங்கள். அந்த ஐம்பத்தெட்டு பணியிடங்கள் தோராயமாக நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், எம்பிசி கேண்டிடேட் ஐம்பத்தெட்டு பேர் ஜென்ரல் டர்னில் போவாங்கன்னு நம்ம கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ நூற்றி ஏழு ப்ளஸ் ஐம்பத்தெட்டு, அப்போ நூற்றி அறுபத்தஞ்சு கேண்டிடேட்டுங்க. ஸோ அப்போது எது வரைக்கும் எதிர்பார்க்கலாம் ஒரு எம்பிசி கேண்டிடேட் வித்தவுட் பிஎஸ்டிஎம் எது வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா கம்யூனல் ரேங்க் இரநூறு வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. ஓகே, அதே எம்பிசி கேண்டிடேட்டு பிஎஸ்டிஎம்மும் வச்சுருந்தாருன்னா இப்போ இந்த எம் இருபத்தி ரெண்டை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ இரநூறு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டு. அப்போது ஒரு எம்பிசி கேண்டிடேட் வித் பிஎஸ்டிஎம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ரேங்க்குள்ளே இருந்தார்னா அவர் சேஃபுங்க. ஓகே, அதே எம்பிசி கேண்டிடேட்டு பிஎஸ்டிஎம் கிடையாது, ஆனால் ஃபிசிக்கலி சேலஞ்சு. அதே எம்பிசி கேண்டிடேட்டு பிஎஸ்டிஎம் கிடையாது, விசுவலி இம்பேர்டு, அது ஃபிசிக்கலி சேலஞ்சிலே பல கேட்டகரி இருக்குல்ல, இதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா அவரும் அந்த இரநூத்தம்பது வரைக்கும் சேஃபு. கூடவே பிஎஸ்டிஎம்மும் இருந்ததுன்னா நானூறு கம்யூனல் ரேங்க் இருக்க வரைக்கும் அவர் எதிர்பார்க்கலாங்க. ஓகேலா? இதே மாதிரி தான் எஸ்சிக்கும் போட்டிருக்கு, எஸ்சிஏக்கும் போட்டிருக்கு, எஸ்டிக்கும் போட்டிருக்கு பாருங்க. ஸோ இந்த இந்த காணொலி கண்டிப்பாக வந்துட்டு இப்போ இந்த குரூப் டூ கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு மிக மிக உதவியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், அந்த கவுன்சிலிங்கில் இந்த புள்ளி விவரம் எந்த அளவுக்கு க்ளோஸாக மேட்ச் ஆகுதுங்கிறத பாருங்கள். Group two mains descriptive counselling போகிறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, குரூப் அடுத்ததாக நடக்கக்கூடிய அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய குரூப் டூ ஏ கவுன்சிலிங் போகிறவங்களுக்கும் இந்த காணொலி மிக மிக பயனுள்ள காணொலியாக இருக்கும். இதில் நான் ஏதாவது லாஜிக்கல் எரர் ஏதாவது பண்ணியிருந்தால் இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதை தயவு செஞ்சு கமெண்ட்டில் சுட்டி காட்டுங்க. எதை என்ன தவறுங்கிறதே சுட்டி காட்டாமல் இது வந்து தப்பு இது தப்புன்னு சொல்லாதீங்க. தப்புன்னு சொல்லுங்கள், உங்கள் எல்லாருக்குமே உரிமை இருக்குது. தப்பை சுட்டி காட்டுங்க. இந்த இடத்துல நீங்கள் இந்த பாயிண்ட்டை நீங்கள் கவனத்தில் கொள்ள மறந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லுங்கள். அது உண்மையாக இருந்தால் நான் அதை அட்மிட் பண்ணுறேன், அட்மிட் பண்ணி நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இப்போது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேர்வு முடிவுகள் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணும் விதமாக உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் க்ரியேட் பண்ணியிருக்கு. அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இன்னுமே வந்து எங்களுடைய அந்த ஆய்வு வந்து மிக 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 துல்லியமாக இருப்பதற்கு பேருதவியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். தென் இந்த வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது, இதில் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எந்தெந்த பணியிடங்களில் என்னென்ன ஸ்பிளிட்டப் இருக்குது, இது TNPSC வழக்கமாக வெளியிடுறது தான். ஸோ இதை பாருங்கள். ஸோ இதையும் நான் மேலே கொடுத்துருக்கக்கூடிய இந்த டேபிளையும் வச்சு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்கள் உங்களுக்கு எந்த பணி கிடைக்கும் கிடைக்காது, அல்லது பணியிடமே கிடைக்குமா கிடைக்காதா, சார் அப்படி பணியிடம் கிடைப்பதாக இருந்தால் எந்த பணி கிடைக்கும், ஓகே நம்ம விருப்பம் விரும்பின பதவி கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த டேபிளையும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த இதையும் இந்த ரெண்டையும் நீங்கள் கார்லேட் பண்ணினீங்கன்னா உங்களால் ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ அப்படி இருந்தும் உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா மிக துல்லியமாக இப்போ இந்த சர்வேக்காக இந்த கூகுள் ஃபார்ம் போட்டிருக்கிறேங்க. ரெண்டு நாள் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் டேட்டா கலெக்ட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே ரெண்டு அல்லது மூணு நாளில் நீங்கள் இந்த மெயின்ஸ் எழுதின அத்தனை பேருமே நீங்கள் அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா வித்தின் டூ டேஸில் துல்லியமாக வெகு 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 அக்யூரா அக்யூரசியோட சொல்லிட முடியும் ஒருத்தருக்கு என்ன பணி கிடைக்கும் கிடைக்காது, பணியே பணி வாய்ப்பே இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முதல் கொண்டு இது பண்ணிடலாம். இன்னும் குறிப்பாக தமிழ் வழியில் எழுதுபவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்களா அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ தொடர்ந்து ஒரு அது ஒரு பிரச்சனை இருக்குது. போட்டித் தேர்வு எழுதுபவர்கள், அதுவும் தமிழ் வழியில் எழுதுகிறவங்க இது ஒரு பெரிய மனக்குமுறலை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதில் உண்மை இருக்குது, இல்லைன்னு இல்லை. அதை இன்னும் ஆதாரப்பூர்வமாக TNPSC அதிகாரிகளினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக இந்த ஆய்வை மேற்கொள்கின்றோம். எங்களுடைய அகாடமியினுடைய விளம்பரத்திற்காகவோ படிக்காத கேண்டிடேட்டை கிளைம் பண்ணுறதுக்காகவோ இல்லை. அதனால் தைரியமாக எல்லாரும் நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆய்வுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுங்க. தென் இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போ இந்த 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 டிஸ் இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இதில் வந்து பல்க் வேக்கன்சி அப்படின்னு எடுத்தீங்கன்னா commercial tax deputy commercial tax officer தாங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி முப் முந்நூ முந்நூறுக்கு மேலே முந்நூற்றி முப்பத்தாறு பணியிடங்கள் இருக்குது. இப்போது டிசிடிஓக்கு இணையான பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேபர் இன்ஸ்பெக்டர் இருக்குது, சப் ரிஜிஸ்ட்ரார் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதனுடைய பணியிடங்களுடைய எண்ணிக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் டூ டிஸ்கிரிப்டிவ் ஃபைனல் ரிசல்ட்டில் கவுன்சிலிங் போகிறவங்க பெரும்பாலும் அவங்களுடைய இலக்கு எதை நோக்கி இருக்கும்னா டெபுட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் அந்த பணியிடத்தை நோக்கி தான் இருக்க போகுது. சப்போஸ் அது இல்லைன்னா அதில் கிடைக்காதவங்க குரூப் டூ ஏல இருக்கக்கூடிய லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டோ ஹெச்ஆர்என்சிக்கோ அல்லது சீனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர்ஸ்க்கோ போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கே தவிர தப்பி தவறி கூட வந்து அவங்க வந்துட்டு இந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட்னு ஒரு போஸ்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு போஸ்ட்டோ ஏதோ சம்திங் அந்த அளவுக்கு வருது. ஸோ அதுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா போன கவுன்சிலிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த special assistant, special branch assistant, special branch assistant C I D அது வந்து ஃபில் ஆகவே இல்லை ஃபில் ஆகவே இல்லை. ஸோ அந்த பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆகுமாங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா போன பேட்சில் அதில் போய் ஜாயின் பண்ணவங்க கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்டவங்க உங்களுக்கு அந்த பணி வேண்டான்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு வெளியே வர்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதில் சில பேர் வெளியும் வந்துட்டாங்க.
ஓகேங்களா? ஸோ இந்த பணியிடங்களினுடைய நேச்சர் என்னன்னு சொல்லி ஏற்கனவே நான் ஒரு காணொளி போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போது உங்களுக்கு இதில் நல்ல ரேங்க்கில் இருக்கிறவங்க டிசிடிஓ கிடைக்கல அப்படின்னா அவர்கள் குரூப் டூ ஏவிலையும் தேர்வாகியிருப்பார்கள் இல்லையா? அவங்க அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த நான்கு பணியிடங்கள், எந்த நான்கு பணியிடங்கள் உங்களுக்கு லோக்கல் ஃபண்ட் ஆடிட், தென் அதுக்கப்புறம் ஹெச்ஆர்என்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் கோஆப்ரேட்டிவ், இது இதுக்கு தேர்வு தேர்வு செய்ய போயிடுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த குரூப் டூ ஏல இருக்கிறவங்களுக்கு ஒரு, அதுவும் விளிம்பு நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் இருக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த இந்த கவுன்சிலிங்கில், இந்த குரூப் டூ கவுன்சிலிங்கில் வந்து குறைஞ்சது எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேராவதுங்க. அந்த முப்பத்தி நாலு கூட விடுங்க, ஐநூறு, நானூற்றி எழுபத்தஞ்சிலிருந்து ஐநூறு பேருங்க, ஐநூறு பேர் போயிடுவாங்க, உள்ளே போயிடுவாங்க. அந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் விட்டுருங்க, ஐநூறு பேர் வந்து இதில் போயிடுவாங்க. அப்போ இந்த ஐநூறு பேர் டூ ஏலையும் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க ஐநூறு பேர் இதில் போகும்போது அங்கே டூ ஏல பார்டரில் இருக்கிறவங்களுக்கான வாய்ப்பு மேலும் பிரகாசமாகும். ஓகே நண்பர்களே, எங்கள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அந்த கூகுள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி உங்களுடைய தரவுகளை, விலைமதிப்பட்ட அந்த தரவுகளை எங்களுக்கு கொடுங்க. ஆய்வு நோக்கத்தில் கேட்குறோம். ஸோ உதவுவீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.